வணக்கம். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கிறது. இதனால் டெல்டா பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் பார்த்தோமெனால் பரவலான மழை பெய்து வருகிறது. அதே போன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களிலுமே காலையிலிருந்தே கனமழை பெய்து வருகிறது. இதனால் இன்றைய தினம் இருபதற்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த மழையின் தாக்கம் என்பது வரக்கூடிய நேரத்தில் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிய வருகிறது. இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய டிசம்பர் பதினாலாம் தேதி பார்த்தோமேனால் வங்கக்கடல், தென்மே தென்கிழக்கு வங்கக்கடல், அதை ஒட்டிய அந்தமான் கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது பார்த்தோமேனால் தாழ்வு மண்டலமாக நிலை கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் புயலாக மாறுமா என்பதனை வரக்கூடிய காலங்களில் தான் பார்க்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முதல் மூன்று சுற்று மழை நிலவரங்கள் முடிந்த நிலையில் தற்பொழுது நான்காவது சுற்று மழையானது தற்பொழுது சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மழையானது நான்காம் சுற்று மழை தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. அடுத்து ஐந்தாம் சுற்று, ஆறாம் சுற்று மழையானது தொடர்ந்து பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை போன்று பேரிடர் மேலாண்மை துறை சார்பாகவும் எடுக்க வேண்டும் என்றும் அவர் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர் மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை பதிவாகி வருகிறது. வரக்கூடிய நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பரவலாக மழையை எதிர்பார்க்கலாம். இன்று நாள் முழுவதும் காவிரி படுகை மாவட்டங்களில் பரவலாக விட்டுவிட்டு கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மிக கனமழை பதிவாகும். வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்களில் பரவலான மழையை எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டங்கள் அதே போன்று கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள் விட்டுவிட்டு மழையை எதிர்பார்க்கலாம். இன்று முதல் தென் மாவட்டங்களின் மழையானது அதிகரிக்கும் என தற்பொழுது தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய டிசம்பர் பதினான்கு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தென் தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.